வணக்கம் மக்களே, இன்னும் ஒரு வீடியோ உள்ள இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் இப்போ தான் நீங்கள் புதுசாக வாரீங்களா இருந்தால் subscribe பண்ணி அந்த பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அந்த வகையில் இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது உலக தமிழ் ரசிகர்களிடையே அதிக அளவில் பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற பார்க்கப்படுகின்ற ஒரு ரியாலிட்டி ஷோவாக மாறி இருக்கிறது வந்து zeetamil ஒளிபரப்பு செய்யப்படுகின்ற saregamapa season four சுற்று தான். இந்த போட்டியை பொறுத்தளவில் பல போட்டியாளர்கள் பல பகுதிகளில் இருந்து தங்களுடைய பாடும் திறமையின் மூலமாக வந்து அடுத்தடுத்த சுற்றுக்கு வந்து சிறப்பான முறையில் பாடி அடுத்தடுத்த சுற்றுக்கு தெரிவாகி இருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த saregamapa season four சுற்று எப்போது ஆரம்பிக்கப்பட்டதோ அப்போது முதல் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு தொனிப்பொருளோட ஒவ்வொரு சுற்றுக்கள் இடம்பெற்று கொண்டிருக்கிறத நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதன் அடிப்படையில் தான் இந்த வாரம் இடம்பெற்ற ஒரு முக்கியமான சுற்றாக இருக்கக்கூடிய டெடிகேஷன் ரவுண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சுற்றுல வந்து பாடல் பாடக்கூடிய இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் வந்து தங்களுக்கு பிடித்த உறவுகளை ஞாபகப்படுத்தும் முகமாக அவர்களுடைய தாய் தந்தை, சகோதரன் சகோதரி இப்படி அவர்களுக்கு பிடித்த உறவுகளை ஞாபகப்படுத்தும் முகமாக ஒவ்வொரு போட்டியாளர்களும் தங்களுக்கு பிடித்த பாடல்களை அவர்களுடைய உறவுகளை நினைத்து சமர்ப்பணம் செய்து பாடியிருந்தார்கள். இதன் அடிப்படையில் தான் வந்து இந்த டெடிகேஷன் ரவுண்டில் கடந்த வாரம் இடம்பெற்ற சுற்றுலா வந்து ஒரு முக்கியமான நிகழ்ச்சியான சம்பவமாக அமைந்திருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தந்தை மகள் உறவு அப்படிங்கிறது வந்து ரொம்பவுமே உன்னதமான உறவு அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரிந்த ஒரு விடயமா இருக்குது. அப்படிப்பட்ட இந்த தந்தை மகளினுடைய உறவை மேலும் பறைச்சாற்றும் முகமாக வந்து இந்தியாவினுடைய தமிழ்நாட்டு பகுதியில் ஒரு முக்கியமான பகுதியாக இருக்கக்கூடிய வடசென்னை பகுதியிலிருந்து ஒரு சிறப்பான தரமான போட்டியாளராக இருக்கக்கூடிய சுவைதா வந்து தன்னுடைய பாடும் திறமையின் மூலமாக வந்து அடுத்தடுத்த சுற்றுக்கு தெரிவாக்கிட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் வந்து இந்த டெடிகேஷன் ரவுண்டில் தன்னுடைய தந்தைக்காக ஒரு அருமையான பாடலை பாடினது மட்டும் இல்லாமல் தன்னுடைய தந்தைக்காக வந்து ஒரு கடிதத்தை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இந்த கடிதத்தின் மூலமாகத்தான் வந்து அன்றைய தினம் டெடிகேஷன் ரவுண்டில் பங்கு பெற்றிருந்த அத்தனை போட்டியாளர்களுக்கும் அன்றைய தினம் வருகை தந்திருந்த பார்வையாளர்களுக்கும் ஒரு நிகழ்ச்சியான சம்பவமாக அமைந்திருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போட்டியாளராக இருக்கக்கூடிய சுவைதா வந்து தன்னுடைய தந்தையிடம் வந்து ஒரு வேண்டுகோளை விடுக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவைதா வந்து இந்த saregamapa மேடைக்கு வருவதற்கு முன்னதாக வந்து ஏராளமான கச்சேரிகளில் பாடியிருக்கிறதாகவும் பல பேர் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் தன்னுடைய தந்தை வந்து பல பேர் வாழ்த்துக்கள் சொன்னாலும் தன்னுடைய தந்தை வந்து இதுவரைக்கும் தன்னை பாராட்டினது இல்லை அப்படிங்கிற ஒரு விடயத்தை பதிவு செஞ்சது மட்டும் இல்லாமல் அந்த கடிதத்தில் வந்து தன்னுடைய தந்தைக்கு வந்து சுவைதா மேலே பாசம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத ஒரு கேள்வியை கூட அந்த கடிதத்தில் வந்து முன் வச்சிருந்தாங்க. முன் வச்சிருந்த சந்தர்ப்பத்தில் உடனடியாக வந்து அந்த சுவைத்தா வந்து தன்னுடைய தந்தையிடமிருந்து ஒன்னே ஒன்றை தான் எதிர்பார்க்குறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய தந்தை வந்து தன்னை பாராட்டணும், தன்னை தந்தையை வந்து கட்டிப்பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியான சம்பவத்தை, நிகழ்ச்சியான செய்தியை சொல்லியிருந்த சந்தர்ப்பத்தில் உடனடியாக வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு சம்பவமாக பதிவாகி இருந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடசென்னையிலிருந்து வருகை தந்திருந்த சுவைத்தாவினுடைய தந்தை வந்து தன்னுடைய மகளினுடைய கால்களில் அத்தனை பேருக்கு முன்பதாக அந்த மேடையில் வச்சு கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்ட சம்பவம் வந்து அன்றைய தினம் ஒரு நெகிழ்ச்சியான சம்பவமாக அமைந்தது மட்டும் இல்லாமல் யாரும் எதிர்பார்க்காத ஒரு சம்பவமாக கூட அமைந்திருந்துச்சு. இந்த சம்பவத்தினால வந்து அன்றைய தினம் அங்கு வருகை தந்திருந்த அத்தனை பார்வையாளர்கள், நடுவர்கள் மற்றும் ஏனைய போட்டியாளர்களும் வந்து கண்ணீர் மலையில நனைஞ்சது மட்டும் இல்லாம உலக ரசிகர்களையே மீது இது வந்து ஒரு பேரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தினது மட்டும் இல்லாம ஒரு நிகழ்ச்சியான சம்பவமாகவும் பதிவாகி இருந்துச்சு. இதன் பிறகு வந்து அந்த சம்பவத்துக்கு பிறகு சுவைத்தாவினுடைய தந்தை வந்து தன்னுடைய மகளை கட்டி அரவணைத்து கண்ணீர் மலையில நனைந்தது மட்டும் இல்லாம ஒரு விடயத்தை வந்து தன்னுடைய தந்தை வந்து பதிவு செஞ்சிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனையோ இடங்கள்ல தன்னுடைய மகள் பாடியிருந்தாலும், ஏராளமான இடங்கள்ல பலர் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாலும், நான் இதுவரைக்கும் அவளை பாராட்ட இல்லாததுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பாராட்டினா அவளுக்கு வந்து அதிகளவிலான திமிரு கூடிரும், அல்லது அவருக்கு வந்து நான் தான் உயர்ந்தவர், என்னை விட யாருமே பாடல் பாடுவதற்கு இல்லை அப்படிங்கிற அகங்காரம் வந்துடும், அதனால நான் என்னைக்குமே என்னுடைய மகளை பாராட்ட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு விடயத்தை அந்த வடசென்னையிலிருந்து வருகை தந்திருந்த பாடகி சுவைதா அவர்களுடைய தந்தை வந்து பதிவு செஞ்சிருந்ததை பார்த்துட்டு நடுவராக இருக்கக்கூடிய உன்னிகிருஷ்ணனும் இதுதான் உண்மையாக ஒரு தந்தையினுடைய பாசம் அப்படிங்கிறத வந்து நெகிழ்ச்சியாக வந்து பதிவு செஞ்சிருந்தாங்க. இந்த விடயம்னால வந்து அந்த டெடிகேஷன் ரவுண்ட்லேயே வந்து ரொம்பவும் ஒரு முக்கியமாக நெகிழ்ச்சியான சம்பவமாக வந்து இந்த விடயம் பதிவாகிருச்சு. இதனால வந்து அன்றைய தினம் அதிகளவில் பேசப்பட்ட ஒரு சம்பவமாக வந்து இந்த சம்பவம் மாறி இருந்துச்சு. இப்படித்தாங்க இந்த உலகத்துல ஏராளமான குடும்பங்கள்ல வந்து தந்தைக்கு வந்து அதிகளவில் வந்து பிள்ளைகள் மீது, குறிப்பாக பெண் பிள்ளைகள் மீது பாசம் இருந்தாலும் அதை வந்து யாருமே எப்பயுமே தந்தைகள் வந்து வெளியில காட்டிக்கொள்ள மாட்டாங்க. ஆனா முக்கியமாக இந்த தந்தை மகளினுடைய உறவு அப்படிங்கிறது வந்து யாராலையுமே பேசப்படாத அல்லது யாராலையுமே பாராட்ட முடியாத எதிர்பார்க்காத சந்தர்ப்பங்களை தான் ஒவ்வொரு சம்பவங்கள் வந்து இப்படியான சம்பவங்கள் வந்து இடம்பெறுவது ஒரு வழக்கமான விடயமா இருக்குது. அப்படிப்பட்ட உறவாக வந்து என்னைக்குமே போற்றப்பட வேண்டியது இந்த தந்தை மகளினுடைய உறவு தான். இப்படியான சம்பவங்கள் உங்களுடைய குடும்பங்கள்லையும் இடம்பெற்றிருக்குதா, அல்லது உங்களுடைய தந்தையை இப்பயும் நீங்க நேசிக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு விடயமாக நான் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரைக்கும் உங்களுடைய தந்தையை பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு நேசிக்கக்கூடியவங்க யார் இருக்கிறா, உங்களுடைய தந்தைக்காக நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து இந்த கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து என்ன உங்களுக்கு உங்களுடைய ஒத்துழைப்புகளை எனக்கு தாங்க. இது போன்ற பல தகவல்களை உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.